ராகு திசை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சோதனைகளும் கஷ்டங்களும் தான் தருமா? ஏன்னா குறிப்பிட்ட ஒரு சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி, சனியை பற்றியான சனீஸ்வரன் பற்றியான பயம்தான் எல்லா மக்களுக்குள்ளேயும் ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வந்து எல்லாருக்கும் ஒரு பயத்தை உண்டாக்குது. ராகு கேது பயிற்சினா என்ற விஷயம் வந்து மக்களுக்கு வந்து அதிகமாக இப்போ தெரிய ஆரம்பிச்சிருக்கு. முன்னாடி வந்து சனி பயிற்சி குரு பயிற்சி தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்னைக்கு ராகு கேது பயிற்சி, அது ராகுவை பார்த்து மக்கள் பயப்படுறாங்க. அப்போ ராகுவை பற்றி நம்ம பேசும் பொழுது ராகு கெடுதல் மட்டும் தான் பண்ணுவார், ராகுனாலே பிரச்சனை, இந்த ஒரு கான்செப்டில் எல்லாருமே பேசுகிறாங்க. ஆனால் ராகு ஒரு மனிதனை மிக பிரபலமான யோகத்துலேயும் ஒரே சொல்லுவாங்களே ஒரே இரவில் புகழின் உச்சியில் கொண்டு போய்க்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கிறவன் தான் ராகு. ஒரு சாதாரண மனிதனையும் மிகப்பெரிய அளவில் இந்த சமுதாயத்தில் உலக அளவில் புகழ் பெறக்கூடிய கூடிய ஒரு யோகத்தை ராகு பகவான் மட்டும் தான் கொடுப்பாரு. ஆனால் ஒரு ஜாதகத்தில் ராகு திசை வருது, அந்த ராகு திசை நூறு சதவீதம் யோகத்தை கொடுக்கும், நீங்கள் கோடீஸ்வரன் ஆவீங்க, ராகு திசை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தை பார்த்து உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு தன்மை உண்மையிலே இல்லை. ஏன்னா ராகு ஒரு ஜாதகத்தில் நின்ன வீட்டுக்கு அதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலோ யோகாதிபதியாக யோகாதிபதியோடு சேர்ந்து இருந்தாலோ மிக பிரபலமான யோகங்கள் வசதி வாய்ப்புகள் எல்லாம் தருது. இந்த பொதுவான விதி இருக்குது, உண்மைதான். ஆனால் பலருக்கு அதுவே வேலை செய்யறது கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சிலருக்கு சாதாரணமாக ராகு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ப லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருப்பார், எட்டில் இருப்பார், சிலருக்கு அஞ்சில் இருப்பார். அந்த ராகு திசை வந்து அற்புதமான யோகா யோகங்களை வந்து அள்ளி அள்ளி கொடுக்கும். அந்த ராகு திசையில் வந்து உச்சத்துக்கு போயிடுவோம். ஒரு சாதாரண ஒரு வேலை செய்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பண்ணி அந்த தொழிலில் வந்து பணப்புழக்கம் பெரிய அளவில் வர அளவுக்கு நம்ம யோகத்தை கொடுக்கும். அப்போ ராகு திசை என்னோட அனுபவத்தில் வந்து எத்தனையோ பேருக்கு வந்து லட்சங்களில் கோடி கோடியாக அனுபவம் தந்ததை தான் நான் பார்த்துருக்கேன். அதில் இப்போ நான் ராகு திசையை பற்றி சொல்லும்போது டோனியும் ராகுவும், ஏன்னா அந்த ராகு மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா பல பேர் நான் ராகு திசை நடந்து அவங்க லைஃப்பில் மேலே வந்து பார்த்தாலும் என்னுடைய லைஃப்பில் கண்ணுக்கு முன்னாடி ஒரே அப்படியே எல்லாமே லக்கில் எம்எஸ் கிரிக்கெட்டர் எம்எஸ் தோனி அவர்களுடைய லைஃப்பை பார்த்து தான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ராகு வந்து அப்படியே ஒரு மனுஷனுக்கு வந்துட்டு எப்படி உலக அளவில் புகழ் கொடுக்கும், தொட்ட விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டத்தெல்லாம் அமையும். அந்த மாதிரி வந்து சரியான நேரத்தில் சரியான விஷயத்தை கொடுத்து எல்லாரையும் பார்க்க வைக்க கொடுத்தது ராகு. உலகம் அப்படியே அந்த உலகமே திரும்பி பார்க்க வைக்கக்கூடியது தான் ராகு. அப்போ எம்எஸ் தோனி அவர்கள் ஜாதகத்தை நீங்கள் இப்போ பார்க்கும்போது ராகு திசை ஒரு ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் கண்டிப்பாக சிறப்பாக வேலை செய்யுன்னு பார்க்கும்போது அவருடைய ஜாதகத்தில் வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காரு. கன்னி லக்னத்தில் பிறந்து லக்னத்திலேயே குரு, சனி, சந்திரன். அப்போ குரு, சனி சனி சந்திரன் சொல்லும்போது அவருடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல லக்னாதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்று சூரியனோட சேர்ந்திருக்காரு. சூரியன் புதன் புதாதித்ய யோகம் பத்துல அமைஞ்சிருக்கு. ஒன்பதாம் இடத்தில் மூணுக்கும் எட்டு கூடிய செவ்வாய் உட்காந்துருக்காரு. அப்ப ஒரு மனிதன் ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுல வந்து வெற்றி பெற்று ஒரு புகழ் அடையணும்னா அந்த மனிதனோட ஜாதகத்துல வந்து ராகு முக்கியத்துவம். ராகு இல்லாம ஒருவன் விளையாட்டு தொழில புகழின் உச்சிக்கு போக முடியாது. சச்சின் டெண்டுல்கர் ஆகட்டும், டோனியாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கிற கோலி ஆகட்டும், ராகுவோட அனுமதி இருந்தாலும் ராகுடைய அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் அவங்க அந்த அந்த இலக்கை அடைய முடியும். அப்போ இவர் இவருடைய ஜாதகத்துல ராகு லக்னத்துக்கு பதினாம் இடத்தில் சுக்கிரனோட சேர்ந்துருக்கு. அப்ப ராகுவும் சுக்கிரனும் இரண்டுமே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூச நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம். சனி லக்னத்திலேயே உட்காந்துருக்காரு. ராகு நின்ன வீட்டுக்கு அதிபதியான பரிணாம அதிபதியான சந்திரனும் லக்னத்திலே உட்காந்துருக்காரு, குருவோட சேர்ந்துருக்காரு. அப்ப இவருடைய ஜாதகத்துல நான் விஷயம் சொல்லியிருந்தேன், ராகுக்குள்ள கிரகங்கள் இருக்கு, ராகுக்குள்ள கிரகங்கள் இருக்கிறது வந்துட்டு வாழ்க்கையில இளம் வயதிலே மிகப்பெரிய வெற்றிகளும் சாகசங்கள் பண்ணக்கூடிய தலைமை தன்மையும் தரும் சொல்லியிருந்தேன். கேதுக்குள்ள இருக்க கிரகங்கள் வந்து லைஃப்ல பின்பகுதி தான் வாழ்க்கையில வெற்றிகள் தரும்னு நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். ஆனா இவருடைய ஜாதகத்துல வந்து நீங்க பாத்தீங்கன்னா லக்கணத்துக்கு முதல் தரமான யோகாதிபதி, முதல் தர யோகாதிபதினா ஒரு மனிதன் வந்து ஸ்போர்ட்ஸ்ல போறான், ஸ்போர்ட்ஸ்ல போயிட்டு அவனோட திறமை, அவனோட ஸ்கில், அவனோட திறமை எல்லாம் இது உபயோகித்து அவன் வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து வெற்றி பெற்று புகழ் பெற ஆசைப்படுறான்னா சொல்லும்போது அவன் சொந்த திறமை வந்து ஆறாம் இடம். அதிர்ஷ்டம் ஒன்று இருக்கு பாத்தீங்களா, ஸ்போர்ட்ஸ்ல வந்து டெக்னிக்கலை மட்டும் கற்றுக்கிட்டு அதை எப்படி யூஸ் பண்ணி அந்த டைம் லக்கில் அடிச்சுட்டு போறாங்க பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடம். இப்போ அஞ்சுக்கும் ஆறு கூடியமான சனி முதல் தரமான யோகாதிபதி கன்னி லக்னத்துக்கு சனி லக்னத்தே உட்காந்துருக்காரு. சனி லக்னத்திலே வந்து உட்காந்துட்டாரு. லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்காரு. லக்னத்துக்கு பதினாறாம் இடத்துல வந்து ராகு முதல் தரமான தன பாக்கியாதிபதி, அதாவது கன்னி லக்னத்துக்கு மிக மிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரனோட சேர்ந்துருக்காரு. இந்த ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வித்தியாசம் தான், ரொம்ப டிஸ்டன்ஸ் கிடையாது. அப்போ ராகு சுக்கிரனோட சேர்ந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு சுக்கிரனாக வேலை செய்யாரு. ராகு சுக்கிரனாகவே அந்த ரெண்டு இடத்துல வந்து ராகு சுக்கிரனாக வேலை செய்யாரு இவர் ஜாதகத்துல. அப்போ ராகு திசை ஒரு ஜாதகத்துல ஆரம்பிக்குது. ராகு சுயபுத்தி சுயபுத்தி முடிஞ்சு குரு புத்தி உள்ள வருது. அப்போ குரு புத்தி வர காலகட்டம் தான் வந்து அவர் பாகிஸ்தானில் முத முதல்ல பார்த்தீங்கன்னா அவருடைய செஞ்சுரி அடிக்கிறாரு. பாகிஸ்தானே வந்து பாகிஸ்தான் பிரதமர் இந்த டைம் நவாஸ் ஷரீப் முஷரப்பே வந்து ஆச்சரியம் அளக்கூடிய அளவுக்கு வியந்தார். அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை ராகு திசை ஆரம்பித்து கேது புத்தி வரைக்கும் அவருக்கு சூப்பராக கொண்டு வந்துச்சு. ராகு திசை ராகு சுயபத்தி முடிஞ்சுச்சு, குரு சனி புதன் கேது வரைக்கும், இந்த புதன் வரைக்கும் வேர்ல்டு கப்லாம் எடுத்தார். வேர்ல்டு கப் தான் நல்லா பயங்கர தொட்ட விஷயங்கள்லாம் வெற்றி தான் அவருக்கு. அவர்கிட்ட திறமை இருக்குது, திறமை அடுத்த கட்டம் எல்லாமே வந்து அதிர்ஷ்டத்தில் லக்கில் தான் அவருக்கு அமைச்சிச்சு எல்லாமே. கரெக்டாக கேது புத்தி உள்ள வருது, அதுலேருந்து தான் அவருடைய ஃபார்ம் அவுட் ஆகுது. டோனியோடைய தன்மை வந்து அது அங்கே இறங்க தான் அங்கே உள்ள அந்த டைம்ல வந்து கோலி வெளியே வர்றாரு, கோலியோட தன்மை வெளியே வருது. அப்போ ராகு திசை நான் சொல்லிருப்பேன் முன்னாடி, ராகு திசை வந்து ஒரு பகுதி நல்லா வச்சு ஒரு பகுதி வந்து டவுனை கொடுக்குன்னு சொல்லியிருப்பேன். இவருக்கு அதே தான் ராகு திசை முதல் பகுதி கேது வரைக்கும் சூப்பர். கேது புத்தி ஆரம்பித்த பாதிக்கு அப்புறம் இவர் அவருடைய ஒரு கிரிக்கெட் வாழ்க்கையில் வந்து எல்லாமே வந்துட்டு அவருடைய ஃபார்மில் இல்லை, அவர் மேலே விமர்சனங்கள், தோல்விகள், அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் இப்படி எல்லாமே வந்து நிறைய ப்ராப்ளம் இன்னி இன்னி வரைக்கும் ஏற்படுத்திட்டு இருக்கு அவருக்கு. அப்போ இவர் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகு திசை மிக அற்புதமாக வேலை செஞ்ச செஞ்சிருந்தாலும் இவர் ஜாதகத்தை வந்து கேதுக்குள்ளே எல்லா கிரகமுமே இருக்குது. கேதுமே விரவேசில் இருக்கு. கேதுக்குள்ளே கேதுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருக்காரு. கேதுவும் குருவும் ஒரே டிகிரி, கேதுவும் குருவும் ஒரே டிகிரி. இவருடைய அமைப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு எப்பயுமே வந்து டோனியோடைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த ஈகோ இருக்காது. எவ்வளோ வெற்றிகள் எவ்வளோ வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் எப்படியே ஒரு அதாவது ஒரு சாஜி மாரி நாணி மாரி கடவுளுக்கு அர்ப்பணிக்கிற திறமையாக தான் திறம் தன்மையாக தான் அவர் இருக்கார். இது வரைக்கும் அப்படி தான் இருக்கார். அப்போ ஜாதகத்தை வந்து லக்னத்தை குரு சந்திரன் சனி இருக்கு, லக்னத்து அஞ்சுல கேது இருக்கு. அவர் வந்து ஆன்மீக தொடர்போடையே எல்லாமே இருக்கார். அவருக்கு ஈகோ இல்லை, திமிரு இல்லை. இன்னைக்கு கோலியாக இருக்கட்டும், மற்ற கேப்டன்ஸ் கங்குலியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஒரு ஈகோ இருக்கும், திமிரு இருக்கும், நான் தான் செய்கிறேன் பெருசாக செய்கிறேன்னு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வெற்றிகளும் எல்லா விஷயத்துலையுமே அவருக்கு அவருடைய மைண்டில் அவருடைய தன்மையில் ஈகோ என்ற விஷயமே இல்லை. இந்த இடத்துல அவருக்கு ராகுவும் சுக்கிரனும் அவருக்கு உச்ச புகழை கொடுத்தாரு, கோடிக்கான ரூபாய் சம்பாதிக்க வச்சாரு. அதே நேரம் வந்து இதெல்லாம் அவர் செஞ்சாலும் இதெல்லாம் தான் செய்கிறேன்னு ஈகோவோ அகங்காரமோ இல்லாத தன்னடக்கம் தான் லக்கணத்து அஞ்சாம் இடத்து கேதுவும், அந்த அஞ்சு லக்கணத்துல அஞ்சாம் இடத்து கேதுவும், லக்கணத்து குரு சனி சந்திரனும், இந்த கேதுவும் குருவும் ஒரே டிகிரி திரிகோணத்தில் இருக்கு. அந்த தன்மையால் தான் அவர் வந்து அவரோட தன்மையில அவருக்கு மட்டும் அவருக்குள்ள அந்த ஈகோவோ திமிரோ இன்னைக்கு கோலிக்கு இருக்கிற மாரி மற்ற கங்குலிக்கு இருந்துச்சுன்னா இன்னைக்கு டோனி அப்பயே போயிருப்பார், அவரால் எதுவுமே சாதிச்சிருக்க முடியாது. அப்போ ராகு திசை இந்த மாதிரி இருந்தாலும் வேலை செய்யும். ஆனால் நம்முடைய குண வேறுபாடுகள் நம்ம கேதுவோட குணத்தோடு இருக்கணும். நாங்கள் இருக்கும்போது நிச்சயமாக ராகு திசை மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். நான் இன்னும் வேற உதாரண ஜாதகம் கண்டிப்பாக இதை பற்றி இது இப்போ நான் விஐபி பற்றி பேசினா ஒரு ஆர்டினரியான நம்மளை சுற்றி வாழக்கூடிய மனிதர்கள் ஜாதகத்தை உதாரண ஜாதகத்தை அடுத்தது நான் உங்களுக்கு தரேன். நன்றி.